Hi friends, group four old கொஸ்டின்லேருந்து question பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் கலப்படத்தை உணவோடு இணை செய்க. ஹைட்ரஜன் பெராக்சைடு, பால், உணவு நிறமூட்டிகள், பசுமை தோற்றம், கால்சியம் கார்பைடு, வாழைப்பழத்தை பழுக்க வைக்க, கார்னோபா மெழுகு, பளபளப்பான தோற்றம். கலப்படம் மூன்று வகைப்படும். இயற்கையான கலப்படம், தெரிந்தே சேர்க்கப்படும் கலப்பட பொருட்கள், தெரியாமல் சேர்க்கப்படும் கலப்பட பொருட்கள் என மூன்று வகைப்படும். இயற்கையான கலப்படத்துக்கு சில எடுத்துக்காட்டு வந்து ஆப்பிள் மற்றும் செரி விதைகளில் காணப்படும் புரூசிக் அமிலம் வந்து இயற்கையான கலப்படமாகும். தெரிந்தே செய்யப்படும் கலப்படங்கள் வந்து லாப நோக்கத்திற்காக செய்யப்படுகிறது. தெரிந்தே செய்யப்படும் கலப்படத்திற்கு சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். வாழைப்பழங்கள், மாம்பழங்கள் பழுக்க வைப்பதற்கு கால்சியம் கார்பைடு, பச்சை காய்கறிகள், பாகற்காய், பச்சை பட்டாணி ஆகியவற்றில் பசுமை நிறத்திற்காக காரிய உலோகம் பூசப்படுகிறது. ஆப்பிள், பேரிக்காய்களில் பளபளப்பான தோற்றத்திற்காக கார்னோபா மெழுகு பூசப்படுகிறது. மிளகில் பப்பாளி விதையும் சர்க்கரையில் சுண்ணாம்புத்தூளும் கலக்கப்படுகிறது. உணவு கலப்பட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மற்றும் உணவு கலப்பட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து உணவுப் பொருட்களில் கலப்படம் செய்வதை தடை செய்கிறது. அக்டோபர் பதினாறு உலக உணவு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. உலக சுகாதார தினம் ஏப்ரல் ஏழில் அனுசரிக்கப்படுகிறது. உணவு பாதுகாத்தலை ஊக்கப்படுத்துவதற்காக உலக சுகாதார தினம் ரெண்டாயிரத்தி பதினைந்தின் கருப்பொருள்னா பண்ணை முதல் உண்ணும் வரை உணவை பாதுகாத்திடுவீர் என்பதாகும். பொருட்களின் தரத்திற்கு சான்றளிக்கும் சில நிறுவனங்களை பார்க்கலாம். ஐஎஸ்ஐ இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனமாகும். இது தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு சான்றளிக்கப்படுகிறது. அக்மார்க் வேளாண் பொருட்களுக்கான தர தர குறியீட்டு நிறுவனமாகும். வேளாண் சார்ந்த அனைத்து பொருட்களுக்குமே இந்த அக்மார்க் நிறுவனம் சான்றிதழ் அளிக்கிறது. எஃபிஓ பழங்கள், ஜாம்கள், சாஸ், காய்கறி, ஊறுகாய் ஆகியவற்றிற்கு சான்றளிக்கிறது. எஃப்ஏஎஸ்எஸ்ஐ இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் உணவு பாதுகாப்பை கண்காணித்து கண்காணிப்பது மற்றும் ஒழுங்குபடுத்துதல் ஆகியவற்றை மேற்கொள்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. இவர்கள் எந்த கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார்கள் என்பதை சரியாக பொருத்த வேண்டும். சிவசுப்பிரமணியர் நாகலாபுரம், கட்டபொம்மன் கயத்தாறு கோட்டை, மருது சகோ மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டை, தீரன் சின்னமலை சங்ககிரி கோட்டை. சிவசுப்பிரமணியர் நாகலாபுரத்தில் செப்டம்பர் பதிமூணு அன்று தூக்கிலிடப்பட்டார். கட்டபொம்மன் கயத்தாறு கோட்டையில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் பதினாறு அன்று தூக்கிலிடப்பட்டார். மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் அக்டோபர் இருபத்தி நாலு அன்று தூக்கிலிடப்பட்டனர். தீரன் சின்னமலை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்று அன்று சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். ஊமைத்துரையும் செவத்தையாவும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் பதினாறாம் தேதி பாஞ்சாலங்குறிச்சியில் தலை துண்டிக்கப்பட்டனர். Okay friends, thank you.